ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கேசரி பார்க்க போகிறோம், அடுத்தது பஜ்ஜி பார்க்க போகிறோம், மிளகா பஜ்ஜி பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இது அல்வா மாதிரியே இருக்கும். அல்வாயை விட சுவை டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அல்வா மாதிரியே நான் செ செஞ்சு காமிக்க போகிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை எடுத்து அதில் வந்து முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அதை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம ரவா வறுத்துக்க போகிறோம். இப்போ நான் அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதில் நெய் நெய்யை சேர்த்துருக்கேன். நீங்கள் எண்ணெய் வேணாலும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வாசம் இல்லாத எண்ணெயை சேர்த்துட்டு நான் முக்கால் டம்ளர் ரவா போட்டு அதில் வந்து நான் வறுத்துக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து அசோகா புட்டிங்க்கெல்லாம் வந்து மைதா ரவ கோதுமை அது வறுப்போம்ல, அந்த மாதிரி இதை வறுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா பொரியிற மாதிரி வறுக்கணும். அதான் இதில் வந்து கல்யாண வீடுகளில் இதை மாதிரி தான் பண்ணுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வறுத்துருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் முக்கால் கிளாஸ் இதுக்கு மூணு பங்கு தண்ணி, எந்த கப்பால் நம்ம அளக்கிறோமோ அதால் மூணு பங்கு தண்ணி எடுத்துருக்கேன். கொஞ்சோண்டு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இங்கே சேர்த்துட்டு இப்போ பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் கலர் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ஏலக்காய் அது கூட வந்து பச்சை கற்பூரம் வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ரெண்டு கலந்து போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை கற்பூரம் வேணால் அவாய்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க, வெறும் ஏலக்காய் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதி வந்தோடனே நான் வறுத்து வச்ச ரவையை போட்டிருக்கேன் பாருங்கள். ரவை நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை கைவிடாமல் நம்ம கிண்ட போகிறோம். இது வந்து கட்டி பிடிக்கவே பிடிக்காது. நம்ம நெய்யில் வறுத்துருக்கிறதுனால கட்டி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. இப்போ பாருங்கள், நல்லா வ நல்லா கிண்டிகிட்டு இருக்கா. தண்ணி நல்லா சுண்டி வரணும். நம்ம ஒன்றுக்கு மூணு வச்சுருக்கிறதுனால நல்லா வறுப்பட்டதுனாலையும் நல்லா அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆன பிறகு தான் நம்ம வந்து சர்க்கரை போட போகிறோம். இப்போ போடக்கூடாது. நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்த பிறகு இப்போ பாருங்கள், சட்டியில் ஒட்டாத பதம் வருது பாருங்கள். இதுதான் பதம், பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு ரவை. இப்போ வந்து நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்க போகிறோம். இப்போ ஒன்றுக்கு ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டரை வேணாலும் போட்டுக்கலாம். இனிப்பு கூடுதலாக வேணால் மூணு கூட போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு தான் போட்டிருக்கேன். ஒரு கல் உப்பு போட்டுக்கலாம் வேணும்னாக்கா, டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு. நான் போடலை, நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரையை கலர்னோன்னா கலர் உங்களுக்கு வேறு கலராக மாறி வந்துடும் பாருங்கள். டார்க் கலர் கொடுத்துரும். லைட்டாக இருந்துச்சுல, அதனால் கலர் பார்த்து தான் பொறுமையாக கொஞ்சமாக தான் போடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அல்வா கலருக்கே வந்துருச்சு பாருங்கள். அது சீனி வேக வேக க கரைஞ்சி வேகும்போது உங்களுக்கு அல்வா கலர் வந்துடும் நல்லா. இப்போ பாருங்கள், எப்படி அல்வா கலருக்கு வந்துட்டு பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி இப்போ வந்து சட்டியில் ஒட்டாத பதம் வரணும். நம்ம பேனில் வந்து ஒட்டக்கூடாது நம்மளுக்கு. உங்களுக்கு தெரியும் லூஸாக இருக்குது. ரொம்பவும் நம்ம கல் மாதிரி இது பண்ண வேண்டாம். ஓரளவு நம்மளுக்கு திக்கு கன்சிஸ்டன்சி வந்த பிறகு இப்போ பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ஓரளவு திக்காக வந்துடுச்சு. இப்போ வந்து கடைசியில் இறக்க போகும்போது நான் ஒரு ரெண்டு டீஸ் டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நான் ரொம்பவே இதுக்கு நெய் ஊற்றலை. நீங்கள் வேணுங்கிற அளவு தாராளமாக வேணாலும் ஒரு குழிக்கரண்டி வேணாலும் ஊற்றிக்கோங்க. நான் ரொம்ப யூஸ் பண்ணல, வறுக்கும் போது ஊற்றுனது தான். அதுக்கப்புறம் நான் இறக்கும் போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றுறேன். இப்போ பதம் பாருங்கள் இப்படி இருக்குது பாருங்கள். இந்த பதத்தில் நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே நம்ம வந்து ரொம்ப இதாக வச்சோம்னா அப்புறம் ஆற ஆற உங்களுக்கு இறுகல் தன்மை ஆகிடும். இது கரெக்டான பதமாக இருக்குது பாருங்கள். இந்த பதம் இருந்தால் போதும். நல்லா சூப்பராக அல்வா பதத்துக்கு வந்துட்டு இப்போ கல்யாண வீடுகளில் செய்கிற மாதிரியே நம்ம கேசரி சூப்பராக செஞ்சிட்டோம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முந்திரி திராட்சை வறுத்து போட போகிறேன். மேலே வறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், சூப்பராக கேசரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கலரும் சூப்பராக இருக்குது, அதோட அளவும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக கலரும் சூப்பராக இருக்குது. அதோட அந்த மினு மினுன்னு ஒரு ஷைனிங்கோடு இருக்குது பாருங்கள் அந்த கோட்டிங். இந்த பதம் தான் சூப்பராக வந்திருக்கு. இப்படி தான் இருக்கணும். இது நம்ம எண்ணெய் சேர்க்க கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கறதுனால அது வந்து டக்குன்னு இறுகி ஆகுது. வெறும் நெய்யே மட்டும் சேர்த்தோம்னா உங்களுக்கு வந்து இறுகல் ஆகிடும். கொஞ்சம் எண்ணெய் கலந்துக்கிட்டோம்னா தான் எண்ணெயும் நெய்யும் பாதி பாதி கலந்து நம்ம செஞ்சோம்னாக்கா அது எப்படி நம்ம இறக்கி வைக்கிறோமோ அதே பதத்தில் இருக்கும். இப்போ பாருங்கள், இது இதே அளவில் தான் இருக்கும். இது ரொம்ப இறுகாது. இப்போ நான் வந்து இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி அதே பதத்திலே இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் இருக்குது. இதுக்கு மேலே இது இறுகாது. இவ்வளோ தான் இருக்குது. சூப்பராக அல்வா பதத்தில் வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம வெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் ரொம்ப நெய்யோ எண்ணெயோ ரொம்ப சேர்க்கலை. சேர்க்காம எவ்வளோ அழகாக சூப்பராக வந்துட்டு பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். மிளகா பஜ்ஜி பார்க்க போகிறோம். இது வந்து மிளகா பஜ்ஜி போட போகிறேன். நம்ம இது மிளகாய்க்கு பதிலாக நம்ம எது வேணாலும் இதில் உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய், வெங்காயம் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். மேல் மாவு நம்ம வந்து பண்ணுறது வந்து அந்த பேட்டர் வந்து ஒரே அளவு தான். இதே மாதிரியே நீங்கள் எடுத்துகிட்டு உள்ளே உள்ள காய் வந்து நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் அதுக்கு குடமிளகா எடுத்து இது சாரி பஜ்ஜி மிளகா எடுத்திருக்கேன். இப்போ நான் அதில் உள்ளே ஒரு கீரல் போட்டுட்டு அது உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துடுறேன். ரொம்ப காரமாக இருக்கும், அதுக்காக இது எடுத்துடுறேன் பாருங்க. இதுக்கு ஒரு நான் டிப்ஸு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கா எடுத்துட்டு இது உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டோம்னா காரம் போயிடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா நான் இதுக்குள்ளே வந்து கொஞ்சோண்டு உப்பும் எலுமிச்சம்பழமும் கலந்துட்டோம்னா அந்த பு புளிப்பு உப்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெறும் வெறும் மிளகாயை சாப்பிட்றத விட இதை மாதிரி உப்பு கொஞ்சோண்டு தடவிட்டு இப்போ பாருங்கள், நடுவில் கீரல் போட்டதில் உப்பு தடவிட்டேன். அடுத்ததாக கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன் பாருங்கள். இப்போ அதில் லெமன் பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ உள்ளே தேய்ச்சிட்டேன்னா இப்போ பாருங்கள், நான் எல்லா மிளகாயும் எடுத்து வச்ச மிளகாய் எல்லாத்துக்குமே நான் செஞ்சு வச்சுட்டு இப்போ அடுத்ததாக நான் பேட்டர் ரெடி பண்ண போகிறேன். அதை காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு.
இப்போ அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்துருக்கேன். நம்ம எந்த கப்பால் அளக்கிறோமோ அதே கப்பு தான் நீங்கள் அளந்துக்கணும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கப் ஒரு டம்ளர் அளந்துருக்கேன். அதை அரை அரை டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நல்லா நைஸான அரிசி மாவாக இருக்கணும். இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அதோட தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ நான் ஓமம் போட்டுக்கிறேன். கடலை மாவு வயிறு உப்புசமாக இருக்குங்கிறதுக்காக இது வந்து நான் கடலை மாவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். நல்லா கையால் தேய்ச்சி விட்டுட்டு போட்டுக்கணும் ஓமத்தை. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு கால் டீஸ்பூனுக்கு நான் பே பேக்கிங் சோடா போட்டுக்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அது கூட பெருங்காயம் தூளும் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நான் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுட்டு அப்புறமா தான் நம்ம தண்ணி தெளித்து தெளித்து பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்க நான் எல்லாம் ஒன்றா கலந்துட்டேன். இப்போ நான் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரே தடியாக ஊற்றிட்டோம்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். இப்போ அதுக்குள்ளே அடுப்பில் நான் எண்ணெயை காய வச்சுட்டேன். அந்த எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ தண்ணி பத்தலை, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் கலந்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இதில் கலரு இதெல்லாம் சேர்க்கவே இல்லை, ஃபுட் கலர் சேர்க்கவே இல்லை. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், நல்லா நல்லா அடித்து விட்டோம்னா தான், சோடாப்பு போட்டுட்டு நல்லா அடித்து விட்டோம்னா தான் புசு புசுன்னு வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கரெக்டான பதத்துக்கு இப்போ நான் கலரிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பேட்டர் இந்த அளவில் இருக்கணும். நல்லா தோசை மாவு பதம் இல்லாமல் கொஞ்சம் தோசை மாவுக்கு முன்னாடி இட்லி மாவுக்கும் அடுத்தபடியாக அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நினச்சி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் பஜ்ஜி. இந்த அளவு இருக்கட்டும், பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அது கூட நான் மிளகாய் அதில் வந்து டிப் பண்ணிவிட்டு, இது பெரிய மிளகாயாக இருக்கிறதுனால நான் கட் பண்ணாமல் அப்படியே போடுறேன். அதனால் வந்து நான் மேலே மாவு மொண்டு ஊற்றிக்கிறேன். நீங்கள் சின்ன மிளகாய் இல்லைன்னா பாத்திரம் வேறு பெருசாக எடுத்துக்கோங்க. நான் சின்ன பவுல்லே போட்டுட்டேன், அதனால் அப்படி இருக்குது. இப்போ நான் அது மேலெல்லாம் மாவு மொண்டு ஊற்றிட்டு இப்போ நான் எண்ணெயில் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக நனைச்சிட்டு நான் காமிக்கிறேன். எல்லா பக்கமும் மாவை ஊற்றிட்டு இப்போ நான் எண்ணெயில் போடுறேன் பாருங்கள். பெரிய மிளகாயாக இருக்கிறதுனால நம்ம பெரட்டி பெரட்டி விட்டு எடுக்கிறேன். பாத்திரம் சின்னதாக போயிடுச்சுங்கிறதுனால. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன் அந்த மாவால். இப்போ பாருங்கள், நான் எண்ணெயில் போட்டுறேன். ஒரு மிளகா போட்டாச்சு. எண்ணெய் எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும், லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நல்லா காய விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டுருங்க. இப்போ அடுத்த மிளகாயும் நான் போட்டுக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது அது அது மாதிரியே நான் இன்னும் ரெண்டு மிளகாயும் செஞ்சு வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே நான் போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், அடுத்ததும் போட்டுட்டேன். எண்ணெய் மட்டும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும், ரொம்ப லோவில் வச்சிடாதீங்க, எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், பெரட்டி பெரட்டி விட்டுட்டு ஒரே பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கு, அதனால நான் பெரட்டி விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு.
அவ்வளோதான். இதேமாரி எல்லாத்தையும் நான் பரட்டி விட்டுட்டு காமிக்கிறேன். பெரிய மிளகாயாக இருக்கிறதுனால கொஞ்சம் பெரட்டுறது சிரமமாக இருக்குது. நான் பரட்டிட்டு காமிக்கிறேன். எல்லாம் ஒரே கலராக வெந்து வந்தோன்னே எடுத்துட வேண்டியதான். மிளகாய் நல்லா வேகணும், அதனால் நம்ம வந்து முழு மிளகாயாக போட்டிருக்கோம். மிளகாய் நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், எல்லாமே வெந்துடுச்சு. இப்போ திரும்ப பெரட்டி பெரட்டி விட்டுட்டு நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா பொரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. மேலே நல்லா பொரி பொரியாக இருக்குது. போட்ட அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து இதில் சோடாப்பு அவாய்ட் பண்ணிக்கிறதுனால பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு போட்டால் தான் நல்லாயிருக்குங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். சோடாப்பு வேணாம் த அப்படின்னா தவிர்த்துக்குங்க. இப்போ இதை மாதிரியே நான் எல்லா பஜ்ஜியும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அட்டகாசமான கடையில் கிடைக்கிற மாதிரியே பஜ்ஜியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், கேசரியும் நம்ம கல்யாண வீட்டு கேசரியும் இப்போ பஜ்ஜி டீ கடையில் போடுற பஜ்ஜி மாதிரியே நம்ம மிளகா பஜ்ஜியும் போட்டு எடுத்துருக்கோம். இது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.